எல்லாருக்கும் வணக்கம் நல்லா இருக்கீங்களா எஸ் நான் எவிக்ட் ஆயிட்டேன் எவிக்ட் ஆன அந்த மோமெண்ட் எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா என்னால நம்பவே முடியல ஷாக்கிங்கா இருந்தது பிகாஸ் நான் என்ன அந்த இடத்துல அப்ப பார்க்கவே இல்லை ஆனால் மனசுக்கு ஒன்னே ஒண்ணுதான் தோணுச்சு மக்கள் தீர்ப்பாதுன்னா அதை நான் தலை வணங்கி ஏத்துக்கிறேன் ஏன்னா எப்பவுமே நான் அதை தான் சொல்லுவேன் உங்க எல்லாருக்கும் தெரியாது இல்ல ஒரு ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் குவாரண்டைன் பண்ணுவாங்க அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் வந்துட்டு என் லைஃபோட மிக கொடுமையான தருணம் ஒரே ஒரு கேள்விதான் திரும்ப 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 மக்களுக்கு ஏன் என்ன பிடிக்கல அப்படிங்கறதுதான் எனக்கு மனுஷங்களுக்கு தேர்ந்தெடுக்கல அப்படின்றது வந்து என்னால ஒத்துக்கவே முடியல அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து ஆனா காலி அம் டன் மாதிரி இருந்தது அதுக்கப்புறம் வீட்டுல இருந்து எல்லாரும் வந்து விஜி திரு எல்லா விஷயம் சொல்லி அதுக்கப்புறம் தான் உயிர் திரும்பி வந்துச்சுன்னு சொல்லலாம் உங்களுக்கு எல்லாம் தேங்க்ஸ் சொல்ல வார்த்தையே இல்லை உங்க எல்லாரோட மெசேஜஸும் படிச்சேன் வீடியோஸ் பார்த்தேன் தேங்க்யூ சோ மச் நீங்க எனக்கு என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்றதுக்கு வந்து எனக்கு சொல்ல வார்த்தையே கிடையாது எனக்கு இருக்கிறதுலாம் ஒரே ஒரு வேண்டுதல் தான் உங்களோட இந்த அன்புக்கு என்னைக்குமே பாத்திரமா இருக்கணும் என்னைக்குமே உண்மையா இருக்கணும் அவ்வளவுதான் லவ் யூ சோ மச் லவ் யூ அ லாட் இந்த லவ் எப்பவுமே எனக்கு கொடுத்துட்டே இருங்க நானும் உங்களை லவ் பண்ணிட்டே இருப்பேன் நான் கும்பிடுற சாமிகளும் நான் நம்மனை சாமிக்குலாம் என்ன கைவிடல அவ்வளவுதான் லவ்யூ